ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ம்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோனா Eating challenge தான். அது களவு பாத்திரம் பாருங்க, எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு.
ம்.
என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு, தக்காளி பருப்பு போட்டு செஞ்சது.
ஆமாங்க. அடியில் பிடிக்காதீங்க, சுட போகுது.
சுடுது சுடுது, அதையும் தாங்கிட்டு எரிமலை எப்படி பொங்கும் அப்படிங்கிற. ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் வந்து
இருக்கும். போதும், அழுத்தாதீங்க, அழுத்தாதீங்க.
வின்னர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அது நானே.
அதுக்கு பனிஷ்மெண்ட் வந்து இவங்க தான் சொல்லணும். ஒன்றா நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னதை சொல்லணும், இல்லைன்னா இவங்களே தனிப்பட்ட முறையில் சொல்லணும். இந்த வீடியோவில் சொன்னாங்கன்னா அடுத்த டைம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும்.
ஆமாங்க. அமுத்து அப்படின்னு.
ஆனால் இப்போ பார்த்தா சொல்ல போனால் பனிஷ்மெண்ட் வீடியோ தான் இப்போ போட்டிருக்கோம். ஏன் காயத்ரி
ஆமாம். ஆனால் வந்து பனிஷ்மெண்ட் நான் சொல்லாதங்காட்டின்னு அவங்க.
சொல்லவே இல்லை. நீ எஸ்கேப் ஆகி ஊருக்கு வந்துட்டீங்களோ, அதனால முடியல. சொல்லிடு என்னன்னு தெளிவாக இப்போ சொல்லுவாங்க அவங்க. வீடியோ முடியறக்குள்ள யோசனை பண்ணி
ஆமாம், சொல்லிடுறேங்க. இவங்க வந்து பனிஷ்மெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக கொடுத்தா சரிப்பட்டு வர மாட்டேங்கிறாங்க. அதுவா இதுவான்னு பயப்படுறாங்க.
இல்லை இல்லை இப்போ சொல்லுங்க, ஓப்பன் டாக். அப்புறம் யோசிச்சு
பாவக்காய் ஜூஸ் குடிக்க சொன்னா வேண்டாங்கிறாங்க. 20 முட்டை வேவிச்சு தர சாப்பிடுங்கன்னா அதையும் பண்ண மாட்டேங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னது தான். அப்புறம் முட்டையை பச்சையாக குடிக்க சொன்னால் அதையும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை நீங்கள் எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
அது வந்து இப்போ செய்ய முடியாது, அதனால் அடுத்த வீடியோ தான் செய்ய முடியும்.
அடுத்த வீடியோவில் சொல்லுங்க.
கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு வரும், ஓகேங்களா?
வரும்.
அதெல்லாம் பனிஷ்மெண்ட் வீடியோவெல்லாம் செப்பரேட்டாக வரும், இது மாதிரி வராது.
ம். ஆமாம்.
ஓ, கை தன் கையே தனக்கு என்னடா களைச்சோன்னே ஒரு தட்டே வந்துருச்சு. இந்த வீடியோவில் யார் ஜெயிக்கிறாங்களோ
அவங்களுக்கு
நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன்.
சொல்லுங்க.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஓகே.
ஸ்டார்ட்.
ஓ,
போன டைமே சொல்லியிருந்தீங்க நீங்கள் என்ன போட்டி மாதிரியே சாப்பிட மாட்டேங்கிறீங்கன்னு.
ஐயோ ஆத்தாடி தொண்டை. ஐயோ சுடுதே, இவங்க கூட தின்றுவாங்களே. இங்கே வரைக்கும் சுட்டுருச்சு.
பாரு,
படி கொஞ்ச நேரம் பார்த்துக்கலாம்.
சாப்பிட கூட அப்படியே மெல்ல கூட கூடாது, அப்படியே முழுங்கிடலாம்.
கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாங்கங்க. இந்த போட்டியில் ஜெயிச்சே ஆகணும், பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமே.
ஐயோ, நான் கிளம்பி பிஞ்சு போயிட மாட்டேங்குது.
Shorts எடுத்து போடுறேன்.
ஐயோ பட்டா வாய்ப்பு வருதே.
ஏ சூடா நான் திம்ப திம்பனே நீ தான் தின்னுட்டு இருப்பியா இருக்குது.
ஐயோ தொண்டை கிண்டையெல்லாம் அவிஞ்சு போயிட மாட்டேங்குது ஆண்டவனே.
இது என்ன?
ஆ, டேஸ்டா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் குழஞ்சு போச்சு,
அதனால தான் சாப்பிட முடியுது.
என்னப்பா பண்றீங்க ரெண்டு பேரு?
Eating challenge
பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்லை,
ஆனா ஈட்டிங் சேலஞ்ச் ஈட்டிங் சேலஞ்சுன்னு சோறு திங்கிறதுக்கோசரமே வைப்பீங்களாட்டுக்குது.
கண்டுபிடிச்சு விட்டாயா?
எப்படி இருந்தாலும் காயத்ரி தான் ஜெயிக்க போறா.
எப்படி எங்க வீட்டுக்காரு?
நான் தான்
சூடா இருந்தாலும் பரவாயில்ல, வட்டலோட எடுத்து முழுங்கிடுவா கடைசியில.
அட பாவி.
நான் சூடாச்சும் நீ திங்க மாட்டேன்.
உங்களுக்கு வைக்கிற வாங்க அடுத்து.
கம்மு தயிர் ஊற்றிக்கலாம். ம்.
ஐயோ முருகா.
எப்படி பேசாம தின்னக்கார தண்ணி கூட வைக்கல, அட பாவிங்களா.
ஐயோ.
இது நான் கொண்டு வரேன்.
ஆ.
ஃபோக்கஸ்.
தண்ணி குடிச்சு சாப்பிட முடியாது.
அப்ப கொடுங்க உங்களுக்கு.
சோறு ஆறுனதுக்கு அப்புறம் சாப்பிட வேண்டியதுதானே.
இந்த டைம் நான் தான் ஜெயிப்பேன். நீங்க நல்லா கமெண்டா பண்ணுங்க. பனிஷ்மெண்ட் இந்த மாதிரி நல்லா ஹெவியாக கொடுக்கணும். ஐயோ. சூடா திங்க மாட்டேன், திங்க மாட்டேன், பாருங்க.
அப்புறம் சும்மாவே வெட்டு வெட்டுன்னு வெட்டுவா, அதில் போட்டி வேற.
ரொம்ப எனக்கு பொற வேற ஏறிட மாட்டேங்குது.
பரவாயில்லைங்க, வந்து நில்லுங்க, வாங்க மாமா. அப்படியே ஏதாவது சொல்லிட்டே இருங்க. நீங்க உங்களை நிமிந்து நிமிந்து பார்த்து இதாகட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்படி கொலை முயற்சியில் ஈடுபடுறாங்க. இப்படியா காமெடி வண்டி எனக்கு குறையாச்சுன்னு.
நான் பொறையார் சொல்லுங்க, நிமிந்து நிமிந்து பார்ப்பீங்கன்னு.
வெயிலுக்கு வந்து போயிட மாட்டேங்குது. அடுத்த டைம் ஆற வச்சுட்டு நீங்கள் ஒன்று இலவசம் மேலே.
ம்.
ஆதுனா எந்திரிச்சிருமே.
ஆதிரம் தூங்க வச்சா சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
காயத்ரி, இதெல்லாம் தப்பு.
ம்.
எல்லா டைம் நீங்க ஜெயிக்கக்கூடாது. எனக்கு அதிகமாக இருக்க மாட்டேங்குது.
இந்த இதை சொல்லி நீங்க வந்து காலத்தை ஓட்டிட்டு போயிருவீங்க. ம்.
முடிச்சிட்டாளா? நான் தான் சொன்னேன்ல அவரெல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு. ஒரு காட்டு யானைகிட்ட போய் Eating challenge வைக்கிறியே, அவ கபாலமா எடுத்து எடுத்து முழுங்கிடுவா.
உங்களை இந்த கரண்டி கொண்டே அடிச்சிருவேன்.
நீ வந்து ஒவ்வொரு வாய் தான் சாப்பிடுவ, அவ அப்படி கபால மாட்டா உருட்டி உள்ள தள்ளிடுவா.
கோட்டாளிங்க முதல்ல மறுபடியும்
முதல்ல ஐயோ, நான் வெடிச்சு போயிருவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து 1.5 கப் சேலஞ்ச்.
நோ, நான் தான் ஜெயிச்சேன்.
ஏ போன டைமும் மூணே வாய் தான் பிடிச்சிங்க. அட பாவி, சூடா தின்ன திங்க முடியாதுன்னு நினைப்பீங்க பார்த்தா. ஆனா இளவரசா, நீ வீடியோ எடுக்கும் போது கூட நிமிந்து பார்க்கல, நோட் பண்ணியா?
ஆ, ஆமா.
நான் அதுக்காவது மரியாதை கொடுத்து இங்க பார்த்துட்டு இருக்கிறேன்.
நானே சொன்னேன்ல, அவ கபால மாட்ட உருட்டி உருட்டி உள்ள தள்ளிடுவான்னு.
கொலை போட்டின்னு வந்துட்டா அப்படி வந்து தீவிரமா இறங்கி ஜெயிக்கும்.
ஐயோ, இந்த தடவை நான் தோத்துட்டேன்.
வெற்றி வெற்றி.
பெருத்த அவமானம் கலைவாணி.
ஐயோ, இப்பதான் தண்ணியே குடிக்கிறேன். பா.
இப்படி ரெண்டே வாயில மிஸ் ஆயிட்டியே கலைவாணி.
அடிச்சிருங்க அடிச்சிருங்க.
போன டைமே இப்படித்தானா?
ஆமா, அப்ப இந்த தடவை பனிஷ்மெண்ட் ஹெவியா இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், டபுள் பனிஷ்மெண்ட் என்னால தாங்க முடியாது.
ஐயோ சாமி, வெற்றி மீது வெற்றி வந்து எப்படி சேரும்?
ஒன்னு இப்பயே சொல்லிடு, ஒன்னை முடிச்சுட்டே போயிடுறேன். அடுத்தது இன்னொரு வீடியோல.
ஓகே, ஃபர்ஸ்ட்டுக்கான பனிஷ்மெண்ட் வந்து ட்ரெஸ் எடுத்து தர சொல்லியிருந்தேன். அது வந்து அடுத்த இதில் இந்த வீடியோ பனிஷ்மெண்ட் நீங்கள் திருப்தியாக பாவம் அந்த ரெண்டு வாய் மாதிரி பொறுமையாக சாப்பிட்டு முடிங்க.
அதெல்லாம் அடுத்த டைம். இப்போ இந்த வீடியோக்கு சொல்லு.
நான் சொல்கிறேன்.
ஆனா நீங்க சொல்,
காயத்ரி, காயத்ரி, ஏரோப்ளைன் வாங்கி தர சொல்லு.
ஆமா,
நான் வாங்கி கொடுத்துருவேன் தேர் கடையில.
ஹெலிகாப்டர்,
தேர் கடையில் இல்லை, எனக்கு ஒரிஜினல்.
ஹெலிகாப்டர் அவ ஏறி உட்கார்ற மாதிரி வாங்கி
பேரு வந்து ஹெலிகாப்டர் வாங்கி கொடுத்துருவேன்.
எனக்கு இந்த ரிமோட் குழந்தைங்க வச்சு விளையாடுறதுலாம் வேண்டாம், ஒரிஜினல் வேணும்.
நான் இங்கிருந்து நீ இல்ல, இங்கிருந்து நீலாம்பரத்துக்கு ஹெலிகாப்டர்ல வரோம் நாங்க.
எத்த சோழமே நீ ஏறி உட்காருங்களே.
எத்த சோடு இருந்தாலும் ஏறி உட்காருங்கிறாங்க பாருங்க, அது ரெண்டா போயிடாதா?
உடனே இங்க ஈட்டிங் சோறாக்கி வச்சுட்டு ஈட்டிங் சேலஞ்சுன்னு சொன்னீங்கன்னா பறந்துட்டு வந்துருவாரு 2 நிமிஷத்துல. காயத்ரி வந்துருவா வடசட்டி தூக்கிட்டு.
பறந்துட்டு வரலாம் நம்ப கூடாது. ஏ, இப்படி பறந்துட்டு வா.
ம்.
கார்ட்டூன்ல சூனி கிளவி குச்சியில பறந்துட்டு வருமா?
நான் சீமார் உதச்சு பறந்துட்டு வரேன்,
உனக்கு வாங்கி தர.
இல்லாட்டி ஒற்றை குச்சி உதச்சு பறந்துட்டு வரேன். சரிங்களா? அது மாதிரி ஒற்றை குச்சி இங்கே இருக்குது, உதச்சு பறந்து வந்துடுறேன். பாவம், ரெண்டு வாய் பொறுமையாக சாப்பிடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, நான் ஜெயிச்சிட்டேன்.
ஏ, சத்தியமா அடுத்த டைம் நீ ஜெயிக்கிறதுக்கு விட மாட்டேன் நானு. ஐயோ, நீ வந்து எனக்கு தான் ஷார்ட்ஸ் எடுத்தீங்க, நான் அதனால தோத்துட்டேன்.
அடே அப்பா,
பாத்தீங்களா, இவங்க வந்து சாப்பிட முடியாம தோத்து போயிட்டாங்கன்னா என்னென்ன காரணம் சொல்லுவாங்க தெரியுமா? சோறு நிறைய போட்டேன்.
நிஜமாலுமே.
நீ சாப்பிட்டு சாப்பிட்டு தான் இருக்கிற.
அட.
வீடியோ ஆதாரம் இருக்குது, பாத்துக்கோங்க, எவிடன்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து
பனிஷ்மெண்ட் என்னன்னு சொல்லிட்டு தீவிரமா யோசனை பண்ணி சொல்றேன் நான். கட் பண்ணிட்டுமா?
சரி, இந்த வீடியோவுக்குமே இரு, இந்த வீடியோவுக்கும் நீங்களே சொல்லுங்க என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலான்னு.
பனிஷ்மெண்ட். ஆமாங்க, பனிஷ்மெண்ட் நான் என்ன சொன்னாலும் செய்யணும்னு சொல்லிருங்க. அது வேண்டாம் இது வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது.
சரி, இந்த டைம் நீ சொல்லு.
ஐயோ. ம்
இப்போ ஒரு பனிஷ்மெண்ட் முடிச்சுட்டு போயிடுறேன்.
ம் ஓகே, இப்போ நான் யோசனை பண்ணி சொல்கிறேன்.
அடுத்தது இன்னொன்று பெண்டிங், அது அடுத்த டைம் முடிஞ்சிரு. அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக நான் ஸ்டார்ட் பண்ணி உனக்கு காப்பு வைக்கிறேன்.
ஆண்டவரே, சரிங்க, பார்த்துக்கலாங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது.
ம்.
நீங்கள் எதிர்பார்த்தீங்களான்னு சொல்லுங்க, நான் ஜெயிச்சிருவேன். ஆனால் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முடிவோடு இருந்த கொள்கையோடு இருந்தேன். உள்ளெல்லாம் வெந்தாலும் பரவாயில்ல, சூடாக எடுத்து போட்டேன்.
நானும் அப்படிதாங்க சாப்பிட்டேன். முழுங்கவே இல்லைங்க, டபக்கு டபக்கு முழுங்கெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா?
ஆனாலும் சூடா திம்ப, நீ திங்கவே மாட்ட.
இன்னைக்கு தான் சாப்பிட்ருக்கேன் அப்படி.
கொடுமை பாருங்க, அடுத்தவங்களும் தண்டிக்கணும்னு எவ்வளவு ஒரு மோட்டிவா இருக்கிறாங்க. தன்னைத்தானே மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்கு தானே அது.
என்னை நீங்க தண்டிச்சிருவீங்களேன்ட்டு நான் முன்னாடி சாப்பிட்டேன்.
நான் பயங்கரமா கொடுப்பேன்ல, அதனால.
ஆமாங்க, பயங்கரமான வில்லியான யோசிப்பாங்க.
ஓகே, அடுத்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது என்ன ஈட்டிங் சேலஞ்ச் போகலான்னு சொல்லுங்க.
என்ன பனிஷ்மெண்ட்டு, என்ன ஈட்டிங் சேலஞ்ச் எல்லாமே சொல்லுங்க.
ஆஹா, ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ம், ஓகே,
அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.